அலப்பட்ட அந்த சைஸ் இருக்குது. அதில் பாருங்க, ஒரு மதம் ஒன்று பள்ளம் அது பள்ளம் தெரியலாம் சொல்றோம்.
மற்றது ரோட்டுக்கு ஒரு மதம் இல்லை இருக்குது. கடலுக்கு இறங்குறதுக்கு ஒரு மதம்,
இந்தியாவில் இருக்கிற குடும்பங்கள் மற்ற இந்த கிராமம் எல்லாம் சேர்ந்து அதுதான் ஒரு
இதுலயும் ஒரு பெரிய ஒரு பள்ள ஜாலை வந்து இங்கால வருது.
இந்தியாலையும் ஒரு மதம் கொண்டு
எல்லாருக்கும் தெரியும். ஒருக்கா இன்ஜினியர்ஸ் மேர் எல்லாரையும் நாங்கள் இப்படி கடிதங்கள் லெட்டர்கள் போட்டு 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 இன்ஜினியர்ஸ் மேர் எல்லாரும் வந்தோம். வந்து மீட்டிங் எல்லாம் வச்சு உங்களுக்கு
அலப்பட்ட அந்த சைஸ் இருக்குது. அதில் பாருங்க, ஒரு மதம் ஒன்று பள்ளம் அது பள்ளம் தெரியலாம் சொல்றோம்.
மற்றது ரோட்டுக்கு ஒரு மதம் இல்லை இருக்குது. கடலுக்கு இறங்குறதுக்கு ஒரு மதம்,
இந்தியாவில் இருக்கிற குடும்பங்கள் மற்ற இந்த கிராமம் எல்லாம் சேர்ந்து அதுதான் ஒரு
இதுலயும் ஒரு பெரிய ஒரு பள்ள ஜாலை வந்து இங்கால வருது.
இந்தியாலையும் ஒரு மதம் கொண்டு.
எல்லாருக்கும் தெரியும். ஒருக்கா இன்ஜினியர்ஸ் மேர் எல்லாரையும் நாங்கள் இப்படி கடிதங்கள் லெட்டர்கள் போட்டு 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 இன்ஜினியர்ஸ் மேர் எல்லாரும் வந்தோம். வந்து மீட்டிங் எல்லாம் வச்சு உங்களுக்கு
தம்பி வேண்டாம் தம்பி, எங்களுக்கு நாங்கள் குடிச்சிட்டு தான் வந்தோம் நாங்கள்.
இது இது இப்படி எங்கட குழந்தை பிள்ளைகளுக்கு தான் பிரச்சனை. வந்து மழை வச்சு போட்டு தாங்க தங்குற வேலையை பார்த்துன்னு இப்போ ஒரு முக்கியமான இடத்தை காட்ட போறோம்னு பேர் எங்க போறோம்.
அந்த நகர சபையில
எல்லாம் கழுவி கொண்டு வீடுகளுக்கு தானே போகும்.
அங்கால பக்கத்துல
அங்கெல்லாம் ஆ
உம்பாலி இடத்துல இருக்கிற தண்ணியெல்லாம் கிளியராக போகுது.
ஆ
எங்கட தண்ணி கடலுக்கு விடுறதுக்கு இப்படி ஒரு சின்ன மதவை வச்சு கிடக்கு. இந்த தேசத்திலிருந்து வர தண்ணியெல்லாம் அதால் ஓட இல்லாமல் ஊருக்கு அனுப்புது.
இப்போ கடல் தண்ணி கூடுனா என்ன நடக்கும்? இங்கே தானே வரும் தண்ணி மறுபடியும்.
கடை தண்ணி அந்த இந்த இந்த மதவு இந்த மதவு இருக்கிற இடம் இருக்குல்ல, அதுக்கு வர்றது.
ஆ
அது அந்த மெயின் வாய்க்காலுக்கு மட்டும்தான் கடை தண்ணி வர்றது.
ஆ இங்கே வராது.
இங்கே வராது. இங்கே இஞ்சாலி பக்கத்து ஊருக்கு வராது.
ஷுவர்.
சுவர்
அப்போ நீங்கள் இதை க்ளீன் செஞ்சு அந்த மதக்க கொஞ்சம் செஞ்சால் ஓரளவு.
அந்த மதவில ஒரு ஒரு கணக்கான பெரிய பாலம், இதே அளவு ஒரு பாலம் ஒன்று போட்டால் சரியா இருக்கும். இப்படி ஒரு சின்ன மதவை தான் வச்சு கிடக்கு சார்.
ரெண்டு வாரம்
ம்
இப்போவே அந்த மதவில பாருங்க, இதால தண்ணி வர இல்லை.
குட்டி மதவை இல்லை,
இந்த தண்ணியெல்லாம் அங்கே வந்துடுது.
ம் ம்
மதவு ஃபுல்லாக தான் தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு.
ம் ம் ம்
இப்போ இங்கே குறைஞ்ச அளவுக்கு அரைவாசி மதவுக்கு ஓட வேணும்.
ம்
கடலுக்கு ஓடுறதுக்கு சின்ன மதவை தான் வச்சிருக்குது.
ஓ
ம்
குட்டி மதவா ஒரு மதம், நான் ரெண்டு மதவா வச்சா நல்லது. இஞ்சாலையும் கொண்டு வச்சா
இதில் வந்து அரசாங்கம் இதில் வந்து பார்த்தாங்களா யாரும்?
எல்லாம் வந்து பார்த்து போட்டு ஐயா வசதியான ஆட்களுக்கு எல்லாம் சரியாக செய்து போட்டு கஷ்டப்பட்டு நாங்களுக்கு ஒரு இதாக கிடக்கு பாருங்க. இந்த குப்பத்தை
இங்கே இப்போ இது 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 இந்த இந்த வீடுகளுக்கு இது உள்ளுக்கு எத்தனை வீடுகள் போல இருக்கு சுமாரா?
இதுக்குள்ள ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது குடும்பம்
ஆ இந்த வீடுகள் தானே புதுசாக கட்டினது.
இல்லை இல்லை, இது நிரந்தர ஊர்.
இல்லை, இதெல்லாம் நிரந்தரம்.
இது இஞ்சாலை
நிரந்தர ஊர்.
இது
இந்த ரோட்டுக்கு இஞ்சால ஃபுல்லாக நிரந்தர ஊர்.
இந்த பக்கம் ந- நல்லா இருக்கு.
பார்க்க தெரியும் யாரும் பாரா போகிறது.
ம்
அதால வர்ற
இல்லை இல்லை, எல்லாரும்
பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகள் தான் பாருங்க ஸ்கூலுக்கு வராத பூட்டுங்கோன்னு சொல்லி சொன்னாங்க.
அல்ல
இல்லாட்டி லைட் போட சொல்லி இதோட லைட் ஒரு ஒரு போஸ்ட்டை போட்டு இஞ்சால போட்டாலும் அங்கால இருக்கிற ஆட்கள் வார போகிறவைக்கு தெரியும்.
ம் சரி
இது இரவு தான் கொண்டு வந்து போடுறாங்க.
இரவு தான் போடுறாங்க.
அதில் வெளியே போவாங்க.
ஊராக்கள் தான் போடுறோம்.
ஓ
ஊராக்கள் வழி.
ஓ என்னன்னு சொல்லிச்சுன்னா அந்த மதவு பிரச்சனை, இந்த பிரச்சனை இவ்வளோ
ஆ ஆ
இல்லாட்டி முந்தியெல்லாம் அப்படி இல்லை.
ம்
இந்த இந்த மத
சரி சரி ஆ ஆ ஆ வேறு அது நான் ஒதுக்கி போட்டேன் ஒதுக்கி போட்டேன்.
வேலையை முடிச்சு போட்டு போடு. நாங்கள் இந்த ரோடு போட மாட்டோம். மாநகர சபையில கேட்டால் நீங்கள் அந்த பதிவில் இருக்கிறீங்க. ஆனால் ரோடு போட போறேன். மாநகர சபையில நடந்து போட்டாங்க அதை போடு.
ஆமாம் சார், முதல்ல இந்த இந்த இதை க்ளீன் பண்ண சொல்லுவோம் என்ன?
ஓ க்ளீன் பண்ண சொல்லிங்க சார். இந்த இந்த அருகு இருக்கிறது இல்லைங்க சார்.
ஆ
இதை பத்து ரெண்டாயிரத்தி பதினேழு பதினேழு சொல்லி இதெல்லாம் வெட்டி கிளியர் பண்ணி அதால் வாரம்
ஆ
அப்போ குப்பைகள் பெருசாயிருக்கு.
ஆ
இது இப்போ நான் ரெண்டாம் மூன்றாம் தரம் கடிதம் கொடுத்தாரு.
ஆ
கடிதம் எல்லாம் அனுப்பி அதுக்கு ஒரு முடிவும் இல்லை, ஒன்றும் இல்லை. வெளியா போடும் வெளியா கிடந்து
இது இது நம்மளாம் சேர்ந்து சிரமதான அடிப்படையில் செய்யலாம், செய்யக்கூடாது.
செய்யலாம் சார். என்ன சொன்னா செய்யறதுக்கு எங்களால கொஞ்சம் வேலை தான் செய்யலாம். மற்றது ஜேசிபி அதுகள் இருந்தால் தான் இந்த மழை இல்லாத சோமா இருக்கு. அதான் என்னன்னு சொல்லி சொன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. அவங்க தாங்க விரும்புகிற மாதிரி தங்களுக்கு விரும்புறத படவை கட்டடு, நாங்கள் அதை தான் சொல்றோம், படவை கட்டடு. இந்த சந்தைகள் அதுகளை உண்டாக்கி விட்டா பிரச்சனை முடிஞ்சது. முதல் இந்த குடும்பமே சார். நான் உங்களுக்கு
தான் அந்த ஓட்டம் பண்ண போட்டு
ரெண்டு அடி மோப்பு வச்சிருக்கு. அதை ரெண்டா வச்சுட்டா
அந்தால நேருக்கு
அங்க போய் நேரே வாய்க்கால போய் அப்படியே கடல்
கடல் வாய்க்கால் கட்டுப்பட கடல் வாய்க்கால் தண்ணி எப்படி எல்லா பக்கத்தாலையும் பெரிய ஓட்டம் கூட இல்லை.
தண்ணி இப்படி போய்
ஓடி ஓடிக்கணும் ஓடி
இதே மாதிரி இன்னொரு வாய்க்கால் போட்டால் சரியா?
ஓ இதுல நாங்க என்னென்ன சொன்னா சார், அந்த ஒரு இது மாதிரி கட்டி விட்டாலே பிரச்சனை இல்லை.
ஆ
அந்த மதவு மாதிரி பெருசா கட்டி விட்டா
பாலம் பாலம்
ஆ
ஓ தான் கட்டிவிட்டா அங்காலே உண்டு. இது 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 தோழர் உங்கால தண்ணி வந்து அந்த வாய்க்காலான ஓடுது. இதே கடலுக்கு போறதுக்கு என்ன வருவாங்க?
மற்றது என்ன கொண்டு சார் என்னன்னு சொன்னா இந்த யாழ்ப்பாணத்துல நடக்கிற சங்கங்களை கூப்பிட்டு இப்படி ஒரு மீட்டிங்கை வச்சுட்டு இது என்ன ஒரு விஷயத்துக்காவது செய்யணும். மற்ற வேலை திட்டங்கள் இல்லாட்டியும்
வீடு காசு போடுது.
நீங்க வந்து பார்த்துருக்கிறீர்கள் சார். அதே எனக்கு பெரிய சந்தோஷம். என்னன்னு சொன்னா சார், மற்ற எல்லாருக்கும் கடிதம் கொடுத்தது கடிதத்தை கொண்டு அப்படியே பார்க்கிற முதலியில மடக்கி வச்சுட்டு இருக்கிறேன்.
பாப்போம் பாப்போம். கட்டாயம் சொல்ல வேண்டியது. ஆ சொல்லுங்க. போய் சொல்லாங்க போய் சொல்லாங்க.
வணக்கம் வணக்கம். அதான் உங்களோட வீடா?
டவுன்ல ஆ இது வழுக்கும்.
நீங்க
இது வெளியில போறாரு.
என்ன பேரு?
நல்ல கிராமமாக்கும்
ஹலோ.
இந்த மின்பள்ளி கட்டி.
ஓ
வாங்க
சரி, அப்ப நான் வரேன்.
இது என்ன சிவா சிவா.
நம்புடு
இந்த வீடு தானே வந்து பாருங்க ஒருக்கா.
உதவி செஞ்சா எல்லாத்துக்கும் தான் செய்வோம். அப்படிதான் நாங்கள் செஞ்சிருக்கோம் இதுக்கு முன்னையும்.
வாங்க வாங்க.
பயப்படாதீங்க.
அதுலேயே இருக்க சின்ன வீடு வரலாம். வெள்ளம் மட்டும் சுப்பா போயலாம் அங்கே வெள்ளத்தோட.
தெரியும் தெரியும். இது இன்னைக்கு நேரத்தை பார்க்குறேன் நான். இல்லையே ஒரு வீட்டுக்காரர் இல்லைங்க.
அங்கால சேர்த்துக்கே இருக்கிற அரு கொடுப்பாங்க. இங்க அந்த ஹோட்டல் இதுக்குள்ள இருக்கிறாங்க. அதுக்கே இருக்கிற மகள் ஒரு ஆள் ஓட ஒழுகுது சுயச்சு அதுக்குள்ள வீடு எல்லாம் அதுக்குள்ள இருக்கிறா.
ஆ.
செல்வி செல்வி ஒரு குழந்தை பிள்ளை வச்சுக்கிறா, சின்ன ரெண்டு வயது பிள்ளை.
அவர் என்ன வேலை?
அது சும்மா கூலி வேலைக்கு தான் வருவான்.
இப்படியே வாங்க, எங்கட விட்ட பார்த்துக்கோ.
வணக்கம்.
கடை கடை காண் இஞ்சால இந்த கோர்றது இஞ்சால இஞ்சால இஞ்சால
இதானே
இந்த பொன்னாலே போகிற பெரிய வீடு கிட்ட செய்து
இவ்வளவு நாளா எங்க இருந்தீங்க? அந்த சர்ச்சுக்கு வரதுக்கு முன்ன எங்க இருந்தீங்க?
முதல் அந்த வேதம் மட்டும் இருக்கு.
ஓ
அதுக்குள்ள ஒரு வீட்டுல இருந்து நாங்கள் வாடகைக்கு இருந்து நாங்கள் அவை இப்போ இடம்பச்சரி மகனுக்கு கொடுத்தா விட எழும்பிட்டோம். மீன்
அது பண்ண பண்ண யாழ்ப்பாணத்தில் இதுக்கு கோழி பண்ண செய்யறாங்க சொல்றேன். எல்லா வீடு எல்லா வீட்டுல எந்த நாளும் வெள்ளம் தான்.
உங்கள்கிட்ட விட்டாதான் வெள்ளமே போகுந்தாங்க. ஆ வாங்க, அந்த அது ஹோட்டல் வீடு தான். இந்த வாரார் கையோட. அதுதான்.
கண்டிப்பா தண்ணி வர்றதுக்கு வழியை பாப்பா. நிலைக்கிறதுக்கு
பரவாயில்ல, நான் பாரு பாரு. உள்ளுக்கு தண்ணி வந்திருக்கா? ரெண்டு குடும்பம். ஆ, ரெண்டு குடும்பம்.
இது கொஞ்சம் அங்கே அந்த விட வழிகளில் காணும்.
இடம் பெய்த கடும் மழையின் காரணமாக யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற பல பிரதேசங்கள் பாதிக்கப்பட்டு இருக்கின்றது. அதில் இன்றைக்கு நாங்கள் அந்த கள நிலவரங்களை கண்டறிவதற்காக இன்று காலையில் காக்கைதீவு பிரதேசத்துக்கு நாங்கள் விஜயம் செய்தோம். அங்கு பார்க்கின்ற பொழுது உண்மையிலே மக்கள் பாரிய அனர்த்தத்திற்கு எதிர்கொண்டு இருக்கின்றார்கள். அந்த நிலைமைகளை காணுகின்ற பொழுது இது ஒரு பாரிய பிரச்சனையாகவே இருக்கின்றது. அதே பொழுது அதன் பிறகு நாங்கள் மூளாய் பிரதேசத்திற்கு வருகை தந்தோம். மூளாய் பிரதேசத்தை பார்க்கின்ற பொழுதும் மூளாய் பிரதேசம் என்பது எனக்கு புதிய பிரதேசம் அல்ல. இதற்கு முன்பும் பல தடவைகள் நாங்கள் வந்திருக்கின்றோம். இந்த பிரதேசத்தை பார்க்கின்ற பொழுது தொடர்ச்சியாக இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வின்றி மழை வருகின்ற பொழுது மக்களுடைய வாழ்க்கை ஒரு திண்டாட்டமான நிலைமைகளையே காணப்படுகின்றது. உண்மையிலேயே இந்த நிலைமைகளுக்கு தீர்வினை தேடி கொடுக்க வேண்டிய பொறுப்புடையவர்கள் வேறு யாரும் அல்ல, அரசியல்வாதிகள், அரசாங்கங்கள், அரச நிறுவனங்கள். அப்போ அந்த வகையில் இந்த இவ்வாறு பாதிக்கப்பட்டிருக்கின்ற மக்களுடைய பிரச்சனைகளை கண்காணிக்க வேண்டிய, பார்க்க வேண்டிய, தீர்க்க வேண்டிய பொறுப்பு கடப்பாடு இருப்பது வேறு யாருக்குமல்ல, பிரதேச செயலாளர்களுக்கு தான் முக்கியமான பொறுப்பு இருக்கின்றது. அந்த வகையில் இந்த பிரச்சனை தொடர்ச்சியாக இது புரையோடிய பிரச்சனையாகவே இருக்கின்றது. அதனால் நாங்கள் எங்களுடைய அரசாங்கம் இனி இருக்கின்றது. அதனால் இங்கு இருக்கின்ற மக்களுக்கு நாங்கள் ஒரு உறுதியை மாத்திரம் தருகின்றோம். எதிர்வரும் காலங்களில் இந்த நிலைமைகளிலிருந்து உங்களை மீட்பதற்கான சகல விதமான வேலை திட்டங்களை நாங்கள் முன்னெடுப்போம். அந்த வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்கான செயற்பாடுகளை நாங்கள் அண்மையிலேயே ஆரம்பித்திருக்கின்றோம். அந்த ஆரம்பிக்கின்ற வேளையில் நிச்சயமாக இங்கு இருக்கின்ற கிராமங்களில் வாழ்கின்ற மக்களுடைய கருத்துக்களையும் உள்வாங்கிக் கொள்ளப்பட்ட ஒரு நல்லதொரு வேலை திட்டத்தை உருவாக்க வேண்டும். அந்த வேலை திட்டத்தை உருவாக்குவதற்கான செயற்பாடுகளை நாங்கள் முன்னெடுப்போம் என்று நாங்கள் மக்களுக்கு உறுதிமொழி வழங்குகின்றோம். அதே போன்று இப்போ இந்த பிரச்சனை தொடர்பாக அரசாங்க அதிபர், மாவட்ட அரசாங்க அதிபரோடு நான் பேசினேன். அதே போன்று அனர்த்த நிவாரண முகாமைத்துவம் சம்பந்தமாக அவர்களோடு நாங்கள் பேசியிருக்கின்றோம். அதனால் எங்களுக்கும் எதிர்வு கூறப்படுகின்றது, இன்னும் ஒரு சில நாட்களில் கடும் மழை, அதிகமான மழை விழலாம் என்கின்ற கருத்து நிலவுகின்றது. அவ்வாறான கருத்து, அவ்வாறான மழை ஏற்படுமாக இருந்தால் அதற்கு அது அந்த நிலைமைகளுக்கு முகம் முகம் கொடுப்பதற்கான நடவடிக்கைகளை எடுப்பதற்கும், அதே போன்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்களை பெற்றுக் கொடுப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை எடுப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் அரசாங்க அதிபர் மூலமாக நாங்கள் கேட்டிருக்கின்றேன். அதே போன்று அது மாத்திரமல்ல, அதே போன்று எங்களுடைய தொண்டர் நிறுவனங்கள் இருக்கின்றது. தொண்டர் நிறுவனங்கள் மூலமாகவும் அதே போன்று எங்களுடைய கட்சி தொண்டர்கள் இருக்கின்றார்கள். அந்த தொண்டர்கள் ஊடாகவும் இவ்வாறு பாதிக்கப்பட்டு கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்ற பிரதேசத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு, அங்கே இருக்கின்ற குழந்தைகளுக்கு ஏதாவது நிவாரண உதவிகளை பெற்றுக் கொடுப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அதற்கு அந்தந்த பிரதேசங்கள் இருக்கின்ற எங்களுடைய அமைப்பாளர்கள் ஊடாக அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மக்களுக்கு நிவாரணத்தை வழங்குவதற்கும் ஏதுவான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கிறோம்.
பெயர் சின்னையா. நான் மூளாய் காளியோடியைச் சேர்ந்தவன். இந்த கிராமத்தில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக நான் வாழ்ந்து வருகின்றேன். அந்த வாழ்ந்து வந்த காலங்கள் முழுவதிலும் இந்த இடத்தில் மழை பெய்யும் காலங்களில் வெள்ள அபாயம், மக்கள் பாடசாலைகளிலும் தேவாலயங்களிலும் தஞ்சம் புகுந்து மக்கள் வாழ்ந்து வந்தார்கள். இதற்கு நாங்கள் பல தடவை அதிகாரிகளுக்கு கூறியும் அவர்கள் எந்தொரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மூளை வீதியில் இரண்டு மதகுகள் ஒன்று முற்றாக சூழ்ந்துள்ளது. ஒரு மதகுவை ஆடியே முற்றாக அகற்றி அதனால் தண்ணி ஓடாத அளவுக்கு ரோட்டை பாலத்தை ரோட்டை அமைத்து இந்த மக்கள் பெரும் சிரமத்தில் இருக்கின்றார்கள். இங்கே ஒவ்வொரு வருடமும் பல மக்களின் வீட்டுக்குள் நீர் புகுந்து அவர்களின் இயல்பு வாழ்க்கையை மிகவும் பாதிப்படைகின்றது. இதனால் இந்த கிராமத்தில் மதகுகளை சரியான முறைக்கு அமைத்து நீரோடி வாய்க்கால் எங்கே இருப்பதென்று கண்டறிந்து அந்த நீரோடி வாய்க்காலை எங்களுக்கு செம்மைப்படுத்தி தரும்படி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அதிகாரிகளிடம் கேட்டுக்கொள்கின்றேன். இது மட்டுமல்ல, இங்கே பல சிறுவர்கள் இருக்கின்றார்கள். வெள்ளத்தினால் அந்த சிறுவர் நுளம்பு பெருகும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. சிறுவர்கள் சரி பெரியோர்கள் சரி டெங்கு நோயினால் பாதிக்க பாதிக்க பாதிக்கப்படும் என்பதையும் நான் கூறி வைக்க விரும்புகின்றேன். எனவே தயவு செய்து இந்த கிராம ஜே நூற்றி எழுபத்தெண்டு கிராமத்தில் வசிக்கும் மக்களின் இந்த அவலத்தை தீர்ப்பதற்கு அதிகாரிகள் முன்வருவீர்கள் என்று கேட்டு என்னுடைய இந்த கருத்தை நான் முடிக்கின்றேன்.
ஏது சரசு ஆனால் ஆனால் நாங்கள் இவ்வளோ காலம் இருந்து சீவித்தோம். இப்போ தற்போது காலத்தில் சீவிக்க இயலாத நிலையாக இருக்கிறோம். இவ்வளவு தஞ்சமடைய வந்தோம். இந்த சேர்ச்சில் வந்து இருக்கிறோம். அஞ்சு நாளும் இருந்தோம். சாப்பாடுகள் எல்லாம் தந்துச்சுனே வேண்டி அதை சாப்பிட்டு கொண்டு இருந்தோம். நான் நடக்க மாட்டேன். எனக்கு பார்த்தா நான் ஒரு பிள்ளை, எனக்கு ஒரு கடவுள் மாதிரி என்னை கொண்டு வந்து வச்சிருந்து என்னை சேர்த்துகளுக்கு கொண்டு வருவார், சேர்ந்து என்னை கொண்டு போவார், வீட்டை கொண்டு போய் விடுவார். அப்படியான நிலையில் நான் எங்களுக்கு வறுமை கோட்டுக்கு கீழே நான் இருந்து வாழணும். எனக்கு பிள்ளைகள உழைப்பும் இல்லை, ஒரு உழைப்பும் இல்லை. எந்த ஒரு பிள்ளை தான் சாப்பாடு தாரது. பாய்ச்சல் இடையில் வந்து சவுக்காரம் வேணுமோ சம்பவம் வேணுமோ அது இது ஒன்று கேட்பார் பாய்ச்சல். நான் அவரும் பிள்ளை குடிக்காரர். நான் என்னென்னு கேட்குறேன். ஓ நான் பச்சிருக்கிறேன், நான் பச்சிருக்கிறேன், எல்லாம் பச்சிருக்கிறேன், பிரச்சனை இல்லைன்னா சில நேரம் வேண்டி வந்து தரும். நான் எந்த இது அவருக்கு தெரியும். அப்படி வேண்டி வந்தார். என்ன ஆஸ்பத்திரிகளுக்கு கொண்டு போவார், மருந்து எடுத்து தருவார். அப்படியெல்லாம் எவ்வளவு எல்லாம் தெரியும் கொண்டோம்.
இங்கே நுழம்பு பிரச்சனை எல்லாம் அப்படி இருக்கும்.
ஐயோ ஐயா சொல்லி போயிடலையா. சாப்பிட்டாலும் அந்த ரத்தம் முழுக்க வெறும் இந்த நுழம்பு தானே தின்னுது. எங்களுக்கு போடவோ கொடுக்கவோ பெரிய கஷ்ட நிலைமை. நான் என்னத்தை சொ சொன்னாலும் கவலை, சொன்னாலும் கவலை, சொல்லாமல் விட்டாலும் துக்கம் மாதிரி. நான் கேட்டவைக்கும் நான் மறுமொழி சொல்லி
உங்களுக்கு வந்து என்ன செய்து தரணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
எனக்கு ஐயா நுழம்பு வலியால் என்ன இந்த தரப்பால் அவருக்கு வீட்டை வந்து பார்த்துட்டு கேளுங்கோ. ஆ வெறும் ஈரம் ஐயா. ஒரு வீட்டுக்கொண்டு ஒரு வீடு உண்டா வேண்டி சுண்ணாம்பு கட்டிடத்தை வேண்டி இப்போ என்னண்டா அப்புறம் ஐயா அதுவும் சொ என்ன வேணுமென்னு சொல்லத்தானே. அங்கே அது அந்த வீடெல்லாம் ஒழுக்கு ஒழுக்கு ஈரம். வந்து பாருங்கோ, வந்து பார்த்துட்டு என்னண்டான்னு சொல்ல விரும்பி.